கடலுக்கு முகத்தையும் கரைக்கு முதுகையும் காட்டி நிற்கின்ற கடலோடி சமூகம் திரும்பி பார்த்து சமவெளி சமூகத்தோடு உரையாடுவதற்கான ஒரு வாய்ப்பாக கடலம்மா மாநாடு என்று ஒன்றை நடத்துகின்ற இந்த நாம் தமிழர் கட்சியின் மேடையில் நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினர் இல்லாத நெய்தல் மக்கள் இயக்க குமரி மாவட்ட செயலாளர் என்ற பொறுப்பில் இருக்கும் என்னை கடலம்மா மாநாட்டு மேடையிலே ஏற்றி களத்திலே போராடி கொண்டிருக்கின்ற ஒரு போராளியை ஒரு கட்சி மாநாட்டில் அந்த கட்சி சாராத ஒருவரை பேச வைத்திருப்பது என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய நேர்மையான அரசியலை காட்டுகிறது. நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு நேர்மையான அரசியலுக்கு சொந்தமானது என்பதை என் போன்ற சாமானிய கடலை காக்க வேண்டும், கடற்கரையை காக்க வேண்டும், இயற்கையை காக்க வேண்டும் என்று களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்ற போராளிகளை துணிச்சலாக அந்த மேடையிலே ஏற்றுகின்ற ஒரு நேர்மை. நான் 1998ஆம் ஆண்டிலிருந்து உலக மீனவர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றேன். 1997ஆம் ஆண்டு உலகில் உள்ள 42 நாடுகளைச் சேர்ந்த 140 மீனவ தலைவர்கள் டெல்லியிலே கூடினார்கள். நவம்பர் 17 முதல் 21 வரை. பல்வேறு நாடுகளில், கடல் பகுதியை கொண்ட நாடுகளில் மீன்பிடி தொழிலை நம்பி வாழுகின்ற கடலோர மக்களுக்கு, கடலோடிகளுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், சர்வதேச சட்டங்களால் கடலோடிகளுக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள், வணிக கப்பல்களால் கடலோடிகள் அனுபவிக்கின்ற சித்திரவதைகள், பல்வேறு நாடுகளில் வர்த்தகர்களால் ஏற்படுகின்ற கடலோடிகளுக்கான ஆபத்துகள், இவைகளை பற்றி 1997ஆம் ஆண்டு நவம்பர் 17 முதல் 21ஆம் தேதி வரை 42 நாடுகளைச் சேர்ந்த 140 தலைவர்கள் கூடி நவம்பர் 21ஆம் தேதி மீனவர்களுக்கான உலக அளவிலான ஒரு பிரகடனத்தை வெளியிட்டார்கள்.
அந்த பிரகடனத்தை வெளியிட்ட நவம்பர் 21ஆம் நாள்தான் 1998ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு நவம்பர் 21 உலக மீனவர் தினமாக கொண்டாடப்படுகிறது. 98ஆம் ஆண்டிலிருந்து நான் இந்த மீனவர் தினத்தை மாவட்டம் முழுவதும் மட்டுமல்ல, இந்த தமிழ்நாடு முழுவதும் கொண்டு சென்று இது நமக்கான விழா, மீனவர்களுக்கான விழாவென்று ஒவ்வொரு பகுதியிலும் பிரச்சாரம் செய்து மீனவர்களுக்கான விழாவை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று நான் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதியிலே நடக்கின்ற அந்த மீனவர் தின விழாவில் கலந்து கொள்ளாமல் நாம் தமிழர் நடத்துகின்ற கடலம்மா மாநாட்டிற்கு வந்திருக்கிறேன் என்றால் அது மீனவர் மாநாடு அல்ல, திமுக காங்கிரசினுடைய கட்சி மாநாடாக நடக்கிறது. நாம் தமிழர் நடத்துகின்ற கடலம்மா மாநாடு மீனவர்களுக்கான உணர்வு ரீதியான அவர்களை தூக்கி நிறுத்துவதற்கான ஆதி தாயே ஆழி நீயே என்று, கடல் சூழ் உலகு காப்பது நம் அழகு என்று அந்த வர்ணனைகளோடு கடல் மக்களை முன்னிறுத்தி நடத்துகின்ற இந்த நிகழ்வில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கன்னியாகுமரி மாவட்டத்தின் மீனவர் தினத்தை நடத்துகின்ற ஒரு போராளி உங்கள் மத்தியிலே நின்று பேசுகிறேன் என்றால் உண்மையான மீனவர்களுக்கான அக்கறை இங்கு தெரிகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் மிகப்பெரிய அளவிற்கு மீனவர்களை கொண்ட மாவட்டம். அங்கே ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 21ஆம் தேதி மீனவர் தினம் நடக்கும் போது ஆளுங்கட்சிக்காரர்கள் வந்து அடுக்கடுக்கான வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். 2021ஆம் ஆண்டு ஐயா நம்முடைய சபாநாயகர் அப்பாவு வந்தார்கள். அவர்கள் வந்து குருக்களே வாருங்கள், ஆயர்களே வாருங்கள், பிஷப்புகளும் ஃபாதர்ஸும் வாங்க, உங்களை முதலமைச்சர்கிட்ட கூட்டிட்டு போறேன், மீனவர்களுக்கான பிரச்சனையை நீங்க சொல்லுங்க. அப்ப கூட மீனவ தலைவர்களாக அவர்கள் பார்த்தது ஆயரையும் குருக்களையும் தான். ஒரு சாதாரண சாமானிய மீனவ தொழிலாளியை அல்லது மீனவ தலைவனை அவர்கள் எந்த இடத்திலும் எடுக்கவில்லை. 2022ஆம் ஆண்டு இணையம்புத்தந்துறையில் நடைபெற்ற மீனவர் தின மாநாட்டில் அக்கா கனிமொழி அவர்கள் வந்தார்கள். அவர்கள் 1000 கோரிக்கைகளை அள்ளி வீசினார்கள். 2023ஆம் ஆண்டு நவம்பர் 21 அன்று முட்டம் பகுதியிலே நடைபெற்ற மீனவர் தின மாநாட்டில் சின்னவர், இப்போது துணை முதல்வர் அவர் நினைத்தால் எதுவும் நடக்கும் என்று சொல்லக்கூடியவர் வந்தார். அவர் 13 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த கோரிக்கைகளை நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன் என்று சொன்னார். 2 ஆண்டுகள் கடந்து விட்டது. அவர் சொன்ன 13 கோரிக்கைகளில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை ஒரு துணை முதலமைச்சர். அப்படின்னா மீனவர்களுடைய வாக்குகள், இலவசமாக கிடைக்கின்ற வாக்குகள், இலவசமாக கிடைக்கின்ற வாக்குகளுக்கு தேன் தடவிய வாக்குறுதிகளை கொடுப்பதன் மூலம் அந்த ஓட்டு வந்துரும் அப்படின்னு பார்க்கிறாங்க. நாங்களும் அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டோம். காரணம், பாஜக என்ற மனிதகுல விரோதி இந்த மண்ணில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்களை வீழ்த்துவதற்கான ஒரே சக்தி திமுக காங்கிரஸ் என்று நினைத்து கடந்த 20 ஆண்டுகளுக்காக ஒரு பைசா வாங்காமல் மக்களிடமிருந்து தன்னெழுச்சியாக வாக்குகளை பெற்று அவர்கள் அதிகாரத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப கூட நான் ஒரு குற்ற உணர்வோட தான் இதை பேசுறேன். நாங்கெல்லாம் நாம் தமிழர் தம்பிகள்கிட்ட சொல்லுவோம், தம்பி நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி ஜெயிச்சிரும், நாங்கள் நாம் தமிழருக்கு போடக்கூடிய ஓட்டு பிஜேபியை வெற்றி பெற வைத்து விடும், அதனால் பிஜேபியை தோற்கடிப்பதற்கு வலுவான ஒரு சக்தி என்றால் அது திமுக காங்கிரஸ் தான். எனவே நீங்கள் இந்த தேர்தலில் விட்டுக் கொடுங்கள், நாம் ஒட்டுமொத்தமாக நாம் திமுக காங்கிரஸை ஜெயிக்க வைத்து பிஜேபியை அடித்து விடலாம் என்று கதை கட்டினார்கள். நாங்களும் சேர்ந்து கதை கட்டினோம். ஏன்னா மக்கள்கிட்ட ஒரு பொது கருத்தை உருவாக்க வேண்டும், மக்களுக்கு ஒரு அபாயத்தை எடுத்து சொல்லி, மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியை எடுத்து சொல்லி இதிலிருந்து மீளணும்னா நாய்க்கிட்ட இருந்து விடுபட்டு பேயிட்ட மாற்றுறது மாதிரி நாங்கள் ஒரு பொது கருத்தை செய்தோம். நாம் தமிழர் தம்பிகள் எங்கள் மேல் வருத்தப்பட்டார்கள், எங்கள் மேல் வேதனைப்பட்டார்கள். நீங்கள்லாம் கடைசி நேரத்தில் பிஜேபியை காட்டி எங்களை எங்க கட்சிக்கு வேலை செய்ய விடாம தடுக்கிறீங்களே என்று தம்பிகள் கோபப்பட்டார்கள். நாங்களும் ஒவ்வொரு முறை சொல்லி சொல்லி பார்த்தோம். கடைசியில் எங்களுக்கு நிலைமை என்னவென்றால், ஒவ்வொரு ஆண்டும் அவர்களிடம், ஆட்சியாளர்களிடம் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் அவர்கள் அதை எந்த விதத்திலும் நிறைவேற்றாமல் ஓட்டை திருடி கொண்டிருக்கிறார்கள் பிஜேபி என்ற காரணத்தை காட்டி. எத்தனை ஆண்டுதான் இந்த காரியத்தை சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்று எங்களை கேட்கிறார்கள். அதனால் தான் இப்போது நாம் தமிழர் தம்பிகளினுடைய வேகம் பிஜேபியை தோற்கடிப்பதற்காக நாம் தமிழர் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து நாங்கள் இது போன்ற மேடைகளிலே போராடுகின்ற போராளிகள் இது போன்ற மேடைகளிலே ஏறுகிறோம். தம்பிகளின் வெற்றிக்கு நாங்கள் அடித்தளமிடுவோம். குளச்சல் தொகுதியிலே அந்த அன்சி சோபாராணி, கன்னியாகுமரி தொகுதியிலே மரிய ஜெனிஃபர், கிள்ளியூர் தொகுதியிலே ஹிம்லர் என்று தம்பி தங்கைகள் வேகமாக பதாகைகளை, நாம் தமிழர் கொடிகளை, விவசாயி சின்ன குண்டா பதாகைகளை ஏற்றிக்கொண்டு செல்லும் போதெல்லாம் இது எங்க பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு தாய்மார்கள் கொண்டாடுகின்ற நிலை இருக்கிறது. அது ஒரு வெற்றியாக மாறும். அந்த வகையில் நாங்களும் ஒரு பொது கருத்தை உருவாக்குவோம். இந்த வரலாறுகளை மீட்டெடுப்பதற்கு, கடலோடிகளை மீட்பதற்கு இது போன்ற மாநாடுகள் அமைய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.